அம்மா அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யாரை நம்பி சொன்னாங்க தெரியுங்களா? மன்னிக்கவும், எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்ல, தொண்டர்களை நம்பி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாமக்கல்ல செல்வ கணபதி அண்ணா திமுக தூக்குனாங்க, அங்க ஜெயிக்கலான்னு. ஜெயிக்க முடிஞ்சதா? இல்ல. இன்னைக்கு நம்ம தான் அண்ணா திமுக தான் ஜெயிச்சிட்டு இருக்கோம். இதே சேடப்பட்டி முத்தையா அண்ணன் மதுரையில இருந்து தூக்குனாங்க, அதுக்கப்புறம் மதுரையில நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம். இங்க தோப்பு வெங்கடாச்சலன் அவர்கள் போனதுக்கு அப்புறமா அங்க சாதாரண ஜேகேங்கிற கிளை செயலாளர் அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலன் தான் எதிர்த்து ஜெயிக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் அவர் போய் தனி கட்சி ஆரம்பிச்சு அவ்வளோ பிரஸ் மீட் கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்குனப்போ கடம்பூர் ராஜன் அவர்கள் ஜெயிச்சார். எதுக்காக இதை சொல்றேன்னா, தொண்டர்கள் தான் சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போறங்காட்டிக்கு ஓட்டு விழுகிறது இல்ல. தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடா போய் பூத் ஏஜென்ட் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட்டு, ரெட்டலை ஓட்டு போடுங்க, நாங்க இந்த நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒண்ணு அதிமுக ஒண்ணுன்னு, ரெண்டு ஒண்ணு அல்ல. திமுக குடும்ப கட்சி, அதிமுக ஜனநாயக கட்சி. திமுக அடுத்த முப்பது வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தான் ஆட்சி பண்ணணும். ஆனா அண்ணா திமுக அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு யாரு வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சரா ஆக முடியும். அதிமுகவோட திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும். திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க. எப்படி ஒரு டிவி கனெக்ஷன் எல்லாத்துக்கும் டிவி கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன்ல வசூல் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க, ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருவோம்னு அம்மாவும் தூக்கி எறிஞ்சிருவாங்க, எடப்பாடியாரும் தூக்கி எறிஞ்சிருவாரு. திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு, இது ரெண்டும் வேறு வேறு. திமுக தீய சக்தி தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சியை ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில சென்ட் ஜார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி, உறுதி, உறுதி என்பதை உங்களுக்கு அன்போட சொல்ற கடமைப்பட்டிருக்காங்கன்னா நன்றி, வணக்கம்.